பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. 3 மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
சற்று முன் மீண்டும் Israel ஐ தாக்கி இருக்கக்கூடிய iran அவங்களுடைய அடுத்த கட்டத்தை ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது இல்லாம பார்த்தோம்னா ஈரானுடைய இந்த அட்டாக் அப்படிங்கிறது அமெரிக்காவுடைய தூதரகம் வரைக்கும் அந்த தாக்குதல் நடந்து அமெரிக்காவுடைய தூதரகம் மூடக்கூடிய அளவுக்கு இப்போ நிலைமைகள் போயிருக்கு. கூடவே ஈரான்ல இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு செய்தி என்னன்னா, மொசாதுடைய உளவாளிகள் ஈரான்ல இப்போ தற்போது கைது செய்யப்பட்டு அதுவும் விரட்டி விரட்டி கைது செய்யக்கூடிய ஒரு சம்பவங்கள் நடந்திருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இப்போ பார்த்தோம்னா இன்னைக்கு காலையில, அதாவது நேற்று நைட்டு முழுக்க நம்ம காலையில வீடியோல கூட சொல்லியிருந்தோம், நேற்று இரவு முழுக்க iran அடிச்ச அடியால Israel உடைய பல பகுதிகள் தீப்பற்றி எரியக்கூடிய அந்த காட்சிகள் நம்ம வீடியோ ஆதாரத்தோட பார்த்தோம். இப்போ இன்னைக்கு பகல்ல பார்த்தோம்னா iran அவங்களுடைய பாலிஸ்டிக் மிசைல் மூலியமா அந்த அட்டாக் அடிச்சிருக்காங்க. இது Israel உடைய பல பகுதிகளில் பாதிப்புகள் சந்திச்சிருக்கிறது பார்க்க முடியும். குறிப்பா மத்திய Israel உடைய பகுதி, ஹைஃபாவுடைய பகுதி, பெட்டாடிக்வாவுடைய பகுதி, இது மாதிரியான Israel ஓட முக்கியமான பகுதிகளில் மிகப்பெரிய சேதத்தை சந்திச்சிருக்குது. அவங்களுடைய மீட்பு படைகள் அங்க போய் தொடர்ந்து மீட்கக்கூடிய வேலைகள், அதாவது ஒரு நேரத்தில் நம்ம gaza வில் பார்த்துருப்போம், தொடர்ந்து மீட்பு படைகள் ரெஸ்டே இல்லாம ஓய்வே இல்லாம மீட்பு பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்ற செய்தியை பார்த்துருந்தோம். இன்னைக்கு அது முதல் முறை Israel அப்படி ஒரு செய்திகளை பார்க்க முடியுது. தொடர்ந்து அங்க தீகளை அணைக்கக்கூடிய வேலைகள்லையுமே மீட்பு படைகளை மீட்கக்கூடிய வேலைகளுமே எடுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன ஒண்ணுன்னா, இந்த தாக்குதலால இப்போ இன்னைக்கு காலையில நடந்த தாக்குதலில் மட்டுமே Israel ல 8 பேர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளுமே வருது. மத்திய Israel ல 5 பேரும், ஹைஃபாவுடைய பகுதியில் 3 பேரும், இது இல்லாம காயமடைந்தவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 300 பேர் காயமடைஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவலை Israel அரசு சார்பில் வெளியிட்டிருக்காங்க. இது டைம்ஸ் ஆஃப் Israel ஊடகம், அந்த ஊடகமே இந்த செய்தியை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. கூடவே இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, ஏமன்ல இருந்து ஹவுதி படையினர் Israel மேல அடுத்த கட்ட தாக்குதலை அடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய தாக்குதலை ஒரு பக்கம் Israel சமாளிக்க, இப்படி எல்லா பக்கங்கள்ல இருந்து Israel இப்ப சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமைகள் தான் ஏற்பட்டிருக்கு. ஹூதிகள் எங்க அடிச்சிருக்காங்கன்னா Israel உடைய பேட்டியாமுடைய பகுதி, ரெஹோவத்துடைய பகுதி, இதெல்லாமே டெல் அவிவுக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய பகுதிகள், கடலோர பகுதிகள். இங்க எல்லாமே ஹவுதிகள் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கிறதால Israel எல்லா பக்கமும் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு நிலைமை. ஏன்னா ஹவுதிகள் அடிக்கக்கூடிய அந்த ஏவுகணை தாக்குதல் அப்படிங்கிறது Israel உடைய இந்த நான் சொன்ன அந்த பெட்டியாமுடைய பகுதி, ரெஹோவத்துடைய பகுதிகள் எல்லாமே முழுக்க சைரன் சத்தங்கள் ஒலிக்கப்பட்டுக்கிட்டு அங்க அவங்களுக்கு ரெட் அலர்ட் ஏற்படுத்தப்பட்டது. ரெட் அலர்ட் எப்பவுமே அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு தான் ரெட் அலர்ட் பார்க்க முடியும். அந்த பகுதிகள் முழுக்கவே ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய அளவுக்கு, அந்த மேப் முழுக்கவே ஒரு சிவப்பு நிறங்கள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு ஹவுதிகள் ஒரு பக்கம் அவங்களுடைய தாக்குதலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஒரு பக்கம் Israel, ஒரு பக்கம் ஹவுதிகள் அப்படிங்கிறதால இதை தாங்க முடியாத Israel கிட்டத்தட்ட பைத்தியம் பிடிச்ச ஒரு மனநிலைக்கு போயிட்டாங்க.
இந்த பைத்தியம் பிடிச்ச மனநிலை என்னன்னா அப்பாவி மக்கள் மேல தாக்கக்கூடிய ஒரு மனநிலைக்கு இன்னைக்கு Israel போயிட்டாங்க. இப்ப இன்னைக்கு பகல்ல மட்டுமே gaza வுல 40 பொதுமக்கள் அநியாயமா கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தோம்னா உணவு வாங்குறதுக்காக அங்க போயிட்டு இருந்த மக்கள், Israel உடைய மிலிட்ரி அந்த பொதுமக்கள் சாப்பாடு வாங்க தான் போயிட்டு இருக்காங்கன்ற நல்லா தெரியும். ஆனா அவங்க மேல அப்படி ஒரு துப்பாக்கி சூட நடத்திருக்காங்க. இந்த 40 பேர் அங்க அநியாயமா கொல்லப்பட்டிருக்காங்க. 40 பேர்ல 20 பேர், ராய்டர்ஸ் இந்த செய்தியை பதிவிடும் போது 40 பேர்ல 20 பேர் உணவு வாங்குறதுக்காக மட்டுமே செல்லப்பட்ட மக்கள். அந்த உணவு வாங்கிட்டு இருந்த மக்களை Israel ராணுவம் சுட்டுக் கொல்லப்பட்டது செய்தியை ராய்டர்ஸ் இந்த செய்தியை பதிவு செய்றாங்க. அங்க GSF அவங்கள்ட்ட தான் நீங்க சாப்பாடு வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு கொண்டு வந்துட்டாங்க. அங்கங்க யார் யாரோ சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. இல்ல அப்படிலாம் வாங்கக்கூடாது, GHFல தான் நீங்க சாப்பாடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஒரே இடத்துல கொண்டு வந்து குமிச்சதே மிகப்பெரிய ஒரு கஷ்டம். இப்ப அங்க சாப்பாடு வாங்க போகக்கூடிய மக்கள் மேலே இவ்வளவு பெரிய ஒரு அராஜக தாக்குதல். இதுல அந்த 40 பேர் கொல்லப்பட்டதுக்கு பிறகு அவங்களுடைய இறுதி சடங்குகள் அங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல நடந்துட்டு இருக்குது. அங்க அவங்க குடும்பத்துடைய பெண்கள் அழுது கதறாங்க. அட பாவிங்களா, பசிக்கு தானடா சோறு வாங்க போனோம், எங்க பிள்ளைங்க பசியில் அழுவுதுன்னு தானே சோறு வாங்க போனோம், அங்க போகக்கூடிய இடத்துலயுமே அப்படி சுட்டு சாவடிப்பீங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய பெண்கள் அந்த இறுதி சடங்குகள் அழுவக்கூடிய காட்சிகள் உண்மையில பெரிய கஷ்டமா இருந்தது அப்படின்னு சொல்லி ராய்டர்ஸ் இந்த செய்தியை பதிவு செய்யறாங்க. அந்த அளவுக்கு Israel ஒரு பைத்தியம் பிடிச்ச மனநிலைக்கு போயிட்டாங்க. இந்த பக்கம் iran, இந்த பக்கம் ஹவுதிகள், இந்த அடிகளை தாங்க முடியாம அப்பாவி மக்களை சுட்டு வீழ்த்தக்கூடிய ஒரு நிலைமைக்கு இன்னைக்கு Israel நகர்ந்து போயிருக்கிறாங்க. சரி, அடுத்து ஒரு முக்கியமான செய்தி, Israel ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் தாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு சர்வதேச ஊடகங்கள்ல செய்தியாகவும் குறிப்பா அமெரிக்க Israel ல தலைப்பு செய்தியாவுமே மாறி இருக்கு. இந்த சண்டை கோழின்னு ஒரு படம், அந்த படத்துல ஒரு சீன் வரும். அண்ணா நம்ம ஆளுங்களை அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற, ஏன்னா நம்ம ஆளுங்க மேல கை வச்சிட்டாங்களா, ஏன்னா அண்ணன் ஊர்ல இல்லையா அப்படிமா. அப்போ ஏன்னா அடிச்சதே அண்ணனை தானே அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு Israel அடிச்சு Israel உக்கு பாதுகாப்பா இருக்கக்கூடிய அமெரிக்கா, அமெரிக்காவுடைய தூதரகம் மேலே தாக்குதல் நடத்தக்கூடிய அளவுக்கு சம்பவம் அடுத்த கட்டத்தை நோக்கி போயிருக்கு. ஏன்னா அமெரிக்காவில இருந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டே இருந்தாங்க, எங்களுடைய தளங்கள் அங்கங்க இருக்கு இல்லையா, சிரியாவுல ஏமன்ல எங்களுடைய தளங்கள் இருக்கு, அங்கெல்லாம் எங்கேயுமே தாக்குதல் நடத்திடக்கூடாது, அப்படி தாக்குதல் நடத்தினா எதிர்விளைவு பயங்கரமா இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருந்தாங்க. இந்த உன் தூதரகத்திலே அடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ iran அமெரிக்க தூதரகம் மேலேயே, டெல் அவிவ்ல இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகம் அங்க நடத்தப்பட்ட ஒரு தாக்குதல், அதாவது தூதரகத்துக்கு ஒரு 100 மீட்டர் தான் அங்க நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதலால அமெரிக்க தூதரகத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடிகள், அங்க இருக்கக்கூடிய பல பொருட்கள் உடஞ்சி நசுங்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஒண்ணு, அமெரிக்க அரசு சார்பில் சொல்றது என்னன்னா, தூதரங்களை வேலை செய்யக்கூடிய எங்களுடைய ஊழியர்களுக்கு எந்த ஒரு காயமும் ஏற்படல அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. சொல்லி முடிச்சுட்டு இதோட பாதிப்பு அமெரிக்காவுக்கு எந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு, உலக அளவுல நமக்கு ஒரு தலைகுனிவு ஏற்பட்டக்கூடாதுங்கிறதுக்காக இந்த தூதரகத்தை நாங்கள் இழுத்து மூடுறோம், இந்த அமெரிக்க தூதரகத்தை இழுத்து மூடுறோம், இது இல்லாம அங்கங்க எங்கெல்லாம் துணை தூதரகங்கள் இருக்கோ துணை தூதரகங்களையும் சேர்த்து மூடுறோம்னு சொல்லி கால வரையற்ற விடுமுறை அப்படிங்கிற மாதிரி இப்ப தூதரகங்களை இழுத்து மூடக்கூடிய அளவுக்கு அங்க ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஓகே, இப்ப Israel ல ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பை பார்த்தோம். ஈரான்லயுமே அதே மாதிரி சில பாதிப்புகள் ஏற்பட்டிருக்க செய்திகளுமே பார்க்க முடியுது. குறிப்பா இன்னைக்கு மதியத்துக்கு மேல ஈரான்ல இருக்கக்கூடிய ஃபரபி ஹாஸ்பிட்டல், ஈரானுடைய முக்கியமான ஒரு நகரமா இருக்கக்கூடிய கெர்மன்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நகரம், அங்க இருக்கக்கூடிய ஃபரபி ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் மேல Israel ஒரு தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்துறங்கிறது ஒரு போர்க்குற்றம், சர்வதேச அளவுல ஒரு போர்க்குற்றம். தொடர்ந்து gaza வுல எப்படி Israel செஞ்சதெல்லாம் போர்க்குற்றமோ, இப்ப அடுத்த கட்டமா ஈரான்லயுமே போர்க்குற்றம் அப்படிங்கிற அளவுக்கு Israel நகர்ந்து போயிருக்கிறாங்க. இதே ஃபரபி ஹாஸ்பிட்டல்ல தாக்குதல் நடத்தப்பட்டு ஹாஸ்பிட்டலோட பல பல இடங்கள் சேதம் அடைஞ்சிருக்கு, அங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தி Israel ல இருக்கக்கூடிய ஃபார்ஸ் நியூஸ் இந்த செய்தியை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. இதுக்கடுத்து பார்த்தோம்னா ஷஹ்ரான்ல இருக்கக்கூடிய ஆயில் டெபாட், இது நம்ம காலையில வீடியோல கூட சொல்லியிருந்தோம். அவங்கள Israel உடைய ஈரானுடைய ஒரு ஆயில் டிபாட் அங்க ஒரு சேதம் அடைஞ்சிருக்கு. அந்த ஆயில் டிபாட் எந்த அளவுக்கு சேதம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு சேட்டலைட் வியூல இருக்கக்கூடிய ஒரு போட்டோஸ் இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. இந்த ஷஹ்ரான்ல இருக்கக்கூடிய இந்த ஆயில் டிபாட் இதுலயுமே ஒரு பெரிய அளவுல ஈரானுக்கு ஒரு சேதம் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அது இல்லாம கொர்ராமாபாத் பகுதி, ஈரானுடைய கொர்ராமாபாத் பகுதியில அங்க இருக்கக்கூடிய ஈரானுடைய ஏவுகணை தளம், அந்த ஏவுகணை தளத்திலுமே ஒரு பாதிப்பை சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியுமே வெளியில வந்திருக்கு. அதுக்கடுத்து மஷாது, ஈரானுடைய மஷாதுடைய பகுதியில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட், அந்த பகுதியிலுமே Israel ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறாங்க. இந்த மஷாத் அப்படிங்கிறது ஈரானுடைய ரெண்டாவது மிகப்பெரிய ஒரு நகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப ஈரான்லயுமே பல இடங்களை பாதிப்புகளை சந்திச்சிருக்கு, அங்கேயுமே மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் 250 அப்பாவி பொதுமக்கள் ஈரான்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியுமே பார்க்க முடியுது. இது எல்லாத்தையோட மிக முக்கியமான ஒரு செய்தி, ஈரான்ல இருக்கக்கூடிய மொசாதுடைய உளவு படையை சேர்ந்த மொசாதுக்காக உளவு பார்க்கக்கூடிய நபர்களை இப்ப தொடர்ந்து ஈரான் அரசு கைது செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்ப சமீபமா Israel ஈரான்ல நடத்தக்கூடிய தாக்குதல் அப்படிங்கிறது மொசாதோட உளவு படையினர் அங்கிருந்து அவங்களுக்கு யாரெல்லாம் உளவு செல்றாங்களோ அது மூலியமா குறிப்பா டார்கெட் பண்ணி அவங்களுடைய தலைவர்களை தளபதிகளை அழிக்கக்கூடிய வேலைகள் நடக்குது. அப்ப இங்கிருந்து யாரோ உளவு சொல்லாம இதெல்லாம் இவ்வளவு துல்லியமா அடிக்கிறது சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத உணர்ந்த ஈரான் தொடர்ந்து அங்க சோதனைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பா ஈரானுடைய போலீஸ் ஈரான் முழுக்க மிகப்பெரிய சோதனைகளில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அப்படி சோதனை செய்யும் போது இந்த நிமிஷம் வரைக்கும் 4 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. நேற்று 2 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க, இன்னைக்கு திரும்ப 2 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. நேத்து பார்த்தோம்னா ரே நகரம், ஈரானுடைய ரே நகரத்தில் இருக்கக்கூடிய பாஷா ஃபூயே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் 2 Israel உடைய உளவாளிகள் அவங்க 2 பேரும் அரெஸ்ட் பண்ணாங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணும்போது அங்கிருந்து பறிமுதல் செய்யறாங்க சில பொருட்களை. அது பார்த்தோம்னா 23 ட்ரோன்கள் அங்கிருந்து பறிமுதல் செய்யறாங்க. வெடிப்பொருட்கள் கிட்டத்தட்ட 200 கிலோ அளவுக்கான வெடிப்பொருட்களுமே அந்த இடத்துல பறிமுதல் செய்யப்படுது. அப்போ இங்க அவங்களுடைய மொசாதுடைய உளவு படை அங்கங்க உளவு படைகளை வச்சு அவங்க உளவு பார்க்கறது மட்டும் இல்லாம தேவைப்பட்ட அவங்க மூலியமா தாக்குதல் நடத்துறதுக்கும் மொசாத் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான வேலைக்கு போவாங்க அப்படிங்கிறத இந்த நிகழ்வுகள் மூலியமா பார்க்க முடியுது. அப்புறம் ஈரானுடைய அல்போர்ஸ் சொல்லக்கூடிய ஒரு பகுதி, அங்க இன்னைக்கு திரும்ப ஒரு 2 பேர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. 2 பேருமே கையை பின்னாடி கட்டி 2 பேருமே குப்பரை படுக்க வச்சு ஈரானுடைய போலீஸ் ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி நேற்று மாலையில நம்ம பார்த்தோம். நேற்று மாலையில ஒரு வீடியோ பெரிய அளவுல வைரல். அங்க இருக்கக்கூடிய ஒரு ட்ரக்ல இந்த மாதிரியான இந்த நான் சொன்னேன் இல்லையா, இந்த 23 ட்ரோன் அப்புறம் அந்த 200 கிலோ வெடிப்பொருட்கள் இதெல்லாம் ஒரு ட்ரக்ல கொண்டு போயிட்டு இருக்காங்க.
இதை சோதனை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய iran போலீஸ் இதை கண்டுபிடிச்சிட்டு அந்த ட்ரக்கை ஃபாலோ பண்றாரு. தனி ஒரு போலீஸ், அந்த தனி ஒரு நபர் அதை ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. அந்த போலீஸுமே அவங்க தாக்குதல் நடத்திட்டாங்க. ஆனா அப்படி இருந்தாலும் விரட்டி பிடிச்சி iran போலீஸ் அந்த ட்ரக்கை வழிமறைச்சு அப்பதான் அந்த ஒட்டுமொத்த சதி வேலையுமே முறியடிச்சு அந்த உளவாளிகள் ஒட்டுமொத்தத்தில் இது வரைக்கும் 4 பேரை கைது செஞ்சு Israel உடைய உளவாளிகளுக்கு மட்டும் இல்லாம Israel உக்கும் அவங்களுடைய மொசாது படையினருக்கும் சேர்த்து மிகப்பெரிய ஒரு ஆப்பு ஒன்று வச்சிருக்காங்க. இந்த கைது சம்பவத்தை ஈரானுடைய அதிகாரப்பூர்வ ஊடகமா இருக்கக்கூடிய IRNA அவங்க இந்த செய்தியை உறுதி செஞ்சிருக்கிறாங்க. அப்ப தொடர்ந்து iran இது மாதிரியான சம்பவங்களை செஞ்சுட்டு வரக்கூடிய செய்திகளுமே பார்க்க முடியுது. ஆக மொத்தத்துல ஒரு பக்கம் iran தொடர்ந்து பாலிஸ்டிக் அட்டாக் ஒரு பக்கம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஹவுதிகள் அவங்க ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்காங்க. சரி, நம்ம உளவாளிகளை வச்சு வேற யாராவது தேவையான நபர்களை தாக்கிடலாம் அப்படிங்கும் போது அந்த உளவாளிகள் ஒரு பக்கம் கைது செய்யப்படுறாங்க. இப்படி எல்லா பக்கமும் Israel சூழப்பட்டதால தான் இன்னைக்கு அவங்களோட அந்த விரக்தி தாங்க முடியாம gaza வில் இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்கள், உணவு வாங்குறதுக்காக போயிருக்கக்கூடிய அந்த அப்பாவி பொதுமக்கள் இன்னைக்கு ஒரு நாள்ல மட்டுமே 40 பேர் அநியாயமா கொல்லக்கூடிய ஒரு மனிதத்தன்மையற்ற ஒரு மிருகத்தனமான செயல்களை Israel தொடர்ந்து செஞ்சுட்டு வராங்க. உலக தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து G7 மாநாட்டில் இது சம்பந்தமா பேசுறதுக்கு இருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tvயை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பேட்டை பராக்.